Hi South FDFS viewers, Thala Ajith நடிப்பில் அடுத்து வெளிவர இருக்கக்கூடிய படம் வேகம். இந்த படம் உலகம் முழுவதும் வர ஆகஸ்ட் 10ஆம் தேதி மிக பிரம்மாண்ட முறையில் ரிலீஸ் ஆக இருக்கு. வீரம் மற்றும் வேதாளம் போன்ற மாபெரும் வெற்றி படங்களை இயக்கிய சிவா இந்த படத்தை இயக்கி இருக்காரு. விவேகம் படத்துக்கு அப்புறமா விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் அஜித் தன்னுடைய 58வது படத்தில் நடிக்க இருக்காரு. ராஜராஜ சோழன் என்ற மன்னனின் வரலாற்றை தழுவி எடுக்கப்பட இருக்கிற இந்த படத்துக்கு பாட்ஷா மற்றும் சிட்டிசன் படத்துக்கு வசனம் எழுதிய பாலகுமாரன் வசனம் எழுதுறாரு. அஜித்தை வைச்சு வேகம் படத்தை தயாரித்த சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்க போறதா சொல்லப்படுது. மேலும் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் நடிக்க இருக்காராம். இவர் இதற்கு முன் தமிழ்ல விஜய்க்கு அப்பாவாக ஜில்லா படத்துல நடிச்சு இருந்தாரு. யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிற இந்த படத்துல நயன்தாரா அஜித்துக்கு ஜோடியா நடிக்க இருப்பதாக சொல்றாங்க. அஜித் மற்றும் விஷ்ணுவர்தன் கூட்டணியில இதற்கு முன் வெளிவந்த வெற்றி படங்கள் பில்லா மற்றும் ஆரம்பம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.